அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, தான் உழைத்து நேர்மையாக சம்பாதித்த பணத்தை தன் விருப்பப்படி செலவு செய்து கொள்ளலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இந்த கேள்வி எந்த நோக்கத்தில் வருது அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா ஒருத்தர் சம்பாதிச்சிட்டான் அப்படின்ன உடனே இது என்னுடைய பணம், என் இஷ்டத்துக்கு நான் என்ன வேணா செலவு பண்ணுவேன் அப்படின்னு ஒருத்தர் திமிருத்தனமா இருந்தா அது சரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது. கண்டிப்பா அவர் சம்பாதித்த பணத்தை நேர்மையாக நியாயமாக உழைத்து சம்பாதித்த பணத்தை அவர் விருப்பப்படி அப்படிங்கிறது தான் பெரிய கொஸ்டின் மார்க். விருப்பப்படி அப்படிங்கிறதுல ஒரு அடிக்ஷன்ல என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன்னு செலவு பண்ணா அது தவறாகிவிடும். ரெண்டு விதத்துல அது தவறாகும். ஒரு விதத்துல சம்பாதித்ததின் நோக்கம் என்ன? பணத்தை ஏன் சம்பாதிக்கிறோம்? கஷ்டப்படுவதற்கல்ல, நான் சந்தோஷமாக இருப்பதற்கு, நான் ஆனந்தமாக இருப்பதற்கு, நான் கம்ஃபர்டாக இருப்பதற்கு, நான் கஷ்டப்படாமல் இருப்பதற்கு தான் நான் ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன். அப்போ என் விருப்பப்படி அப்படின்னு நான் அடிக்ஷன்ல என் இஷ்டத்துக்கு ஈகோல அடிக்ஷன்ல என் ஆசையை நிறைவேற்றுக்கிறதுக்கு நான் செலவு பண்ணேன்னா அப்ப நான் எதற்கு சம்பாதித்தேனோ என்ற நோக்கம் இல்லாமல் போயிடும், நோக்கம் கெட்டு போய்விடும். அப்ப அடிக்ஷன்ல நான் பண்ணேன்னா என்ன நான் கெடுத்துக்கிருவேன், என்ன நான் கஷ்டப்படுத்துவேன், என்ன நான் சிதைச்சுக்கிருவேன், என்ன நான் வேதனைக்குள்ளாக்குவேன். அப்ப நான் சம்பாதித்ததின் நோக்கம் என்னை வேதனைக்கு உள்ளாக்குவதல்ல, நான் சம்பாதித்ததின் நோக்கம் நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும், கடைசி வரைக்கும் கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக. அப்ப நான் சந்தோஷமாகவும் கடைசி வரைக்கும் கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் என்னுடைய தேவைக்கும் அதே சமயம் விருப்பு வெறுப்பு இல்லாமல் அடிக்ஷன் இல்லாமல் நான் அதை செலவு செய்தால் கண்டிப்பாக அது எனக்கு ஆனந்தத்துக்கு வழிவகுக்கும். அப்படி இல்லாம என் இஷ்டத்துக்கு நான் செலவு பண்ணுவேன்னு சொல்லி எந்த நோக்கத்துக்காக சம்பாதித்தானோ அந்த நோக்கமே சிதைத்து விடுவதாகிவிடும் தன் விருப்பப்படி செலவு செய்வது ஒண்ணு. இந்த ரெண்டாவது பாயிண்ட், சம்பாதித்தேன் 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 அப்படின்னு சொல்லுவதே ஒரு அகங்காரம். பிறக்கும்போது பிறந்த மேனியாக ஒண்ணுமே இல்லாமல் பிறந்தார். ஒண்ணுமே இல்லாமன்னா அறிவு இல்லாம, பேச தெரியாம, பார்க்க தெரியாம, உணர தெரியாம, எதுவுமே இல்லாமல் பிறந்தார். அதெல்லாம் யார் கொடுத்தா?
தாய் வழியாகவும் தந்தை வழியாகவும் சொசைட்டி வழியாகவும் எத்தனையோ விஞ்ஞானிகள் கண்டுபிடித்ததின் விளைவாகவும் அவர் கொஞ்சம் கொஞ்சமா இங்கே நாலேஜை பிச்சை எடுக்கிறார், இங்கே அனுபவத்தை பிச்சை எடுக்கிறார். அப்போ உடம்பு வளர்கிறது, உடம்பு அவன் அசம்பிள் பண்ணல, அப்போ உடம்பு அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ இது எல்லாமே உடம்பு எனக்கு பிச்சையாக வந்தது, உணர்வு பிச்சைக்காக வந்தது, என்னுடைய அறிவு பிச்சையாக வந்தது. சரி, இது எல்லாம் இயங்குவதற்கு ஒரு சக்தி வேணுமே, அதுவும் சூரியனிலிருந்து பிச்சையாக வந்தது. சூரியன் மூலியமாக தான், உணவின் மூலியமாக தான் நான் எடுக்கிறேன். இத்தனையும் ஓசியில வாங்கிட்டு இதை வைத்துக்கொண்டு நான் ஒரு செயலாற்றுகிறேன், அதன் விளைவாக எனக்கு பணம் நிறைய வந்துச்சு, அவ்வளவுதான் அந்த ரிசல்ட். உடனே அந்த பணத்துக்கு நான் சொந்தக்காரன் எப்படி சொல்ல முடியும்? அப்ப இத்தனை பேருக்கு ராயல்ட்டி தரணும்ல. அம்மா சம்பந்ததுல இருந்து, அம்மா நடக்க கத்து கொடுத்ததுல இருந்து, அம்மா பாஷை கத்து கொடுத்ததுல இருந்து, பாஷை அம்மா கத்து கொடுத்தா பாஷையை ஒருத்தன் கண்டுபிடிச்சான். சம்பாதிக்கணும்னா யார்கிட்ட சம்பாதிக்க முடியும்? சொசைட்டில இருக்கிறவன்ட்ட தானே சம்பாதிக்க முடியும். அப்ப யார் கொடுத்தது? அவர்கள் கொடுத்தது. அப்ப சொசைட்டி கொடுத்தது அறிவையும் அனுபவத்தையும் உடம்பையும் பணத்தையும் சொசைட்டி கொடுத்தது. அவங்க கொடுத்ததை வச்சே நான் செயலாற்றினேன், அதற்கு அவர்களே எனக்கு கொடுத்தார்கள். இப்ப நான் சம்பாதித்தேன் அப்படின்னு சொல்வதே ஒரு ஈகோ. ஸோ அப்ப வந்து அது என்னுடைய பணம் அல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, அப்ப இந்த சமுதாயத்தின் மூலியமா தான் நான் சம்பாதிச்சேன் அப்படிங்கும்போது அந்த பணத்தை நான் எது வரைக்கும் யூஸ் பண்ணலாம்? இந்த சமுதாயத்துக்கு சேவை செய்வதற்கு எனக்கு உடம்பும் மனமும் தெம்பாக இருக்க வேண்டும் என்ற அளவிலே நான் எனக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மீதி எல்லாத்தையும் எப்படி என்ஜாய் பண்ணிக்கலாம்? அதே சொசைட்டிக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து விசுவாசமானது. எல்லாமே சொசைட்டி கொடுத்து பணமும் சொசைட்டி கொடுத்தா அப்ப அந்த சொசைட்டிக்கு நான் விசுவாசமா இருக்க வேண்டாமா? சொசைட்டினா இயற்கைன்னு வச்சுக்கோங்க. சொசைட்டி இயற்கை, இயற்கையின் குழந்தைகள் ஊர் மக்கள், உலக மக்கள்னு வச்சுக்கோங்க. அப்ப அங்கதான் நான் வந்து கொடுத்தாகணும். அப்ப இயற்கையில இருந்து எல்லாம் எடுத்தாச்சு, அப்ப இயற்கை தானே கொடுத்தாகணும். இதுல நான் சம்பாதித்தேன், நான் சம்பாதித்தேன், நான் நேர்மையா சம்பாதித்தேன்னு சொல்றதுக்கும் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது அந்த காரணத்தினாலும் அவர் தன்னிஷ்டத்துக்கு தன் விருப்பப்படி அது தன்னுடைய பணம் என்று உரிமையோடு அவர் வந்து செலவழிப்பதற்கு அவர்களுக்கு உரிமையே இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த ரெண்டு காரணத்தினால அவர் வந்து தன் விருப்பப்படி செலவு செய்ய வாய்ப்பில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய ஆன்சர்.